Guys, welcome back to our channel. நான் உங்கள் தமிழச்சி. இன்னைக்கு நம்ம சேனல்ல ராமாயணம் தான் பார்க்க போறோம். ராமாயணம் பகுதி ஒன்று இந்த வீடியோ பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கங்கை நதி பாயும் நீர்வளமும் திரவளமும் பொருந்திய நாடு கோசல நாடு. இத்தகைய வளமை மிக்க கோசல நாட்டின் தலைநகரம் அயோத்தி. இந்த நாட்டில் வாழும் மக்கள் மறந்தும் கூட மற்றவர்களுக்கு தீங்கு இழைக்காதவர்கள். இந்த நகரத்தில் வறுமையால் வாடும் மக்கள் இல்லாததால் தர்மசீலர்கள் அள்ளி கொடுக்கும் தன்மையின்றி வாழ்ந்து வந்தனர். அயோத்தி என்ற சொல்லுக்கு யுத்தமில்லாத ஊர் என்று பொருள். இந்த நகரம் பேருக்கு ஏற்றவாறு போரும் சினமுமின்றி அமைதி நிலையிலேயே திகழ்ந்தது. எல்லோரும் எல்லா நலன்களும் பெற்று இன்பமுற்று வாழ்ந்தனர். இந்த அயோத்தி நகரத்தை ஆதித்ய குலத்தில் வந்த அஜமகாராஜனுக்கும் இந்துமதிக்கும் மகனாக பிறந்த தசரத சக்கரவர்த்தி நல்லாட்சி புரிந்து வந்தார். இவருடைய ஆட்சி காலத்தில் தர்மம் தலை தோங்கியது. பகைவர்களாலேயோ விலங்குகளாலேயோ கள்வர்களாலேயோ எந்தவித துன்பமுமின்றி மக்கள் இன்பமுற்று வாழ்ந்தனர். இவருக்கு கௌசலை, கைகேயி, சுமித்திரை என்று மூன்று மனைவிமார்கள் இருந்தனர். இவருக்கு மக்கட்பேறு இல்லாததால் வேறு வேறு மாதர்களை திருமணம் செய்து கொண்டார். அவ்வாறாக அவர் சேர்த்து கொண்ட மொத்த மாதர்களின் எண்ணிக்கை முன்னூத்தி அறுபது பேர். இவர் சுமார் அறுபதாயிரம் ஆண்டுகள் நன்னெறியுடன் ஆட்சி புரிந்தார். மக்கள் மன்னரை நெஞ்சார நினைத்து மனதார வாழ்த்தினார். தசரதர் தனக்கு பிறகு நன்னெறியில் ஆட்சி புரிய ஒரு மகன் இல்லையே என பெரிதும் வருந்தினார். அவர் தனக்கு பிறகு நாட்டை காக்க நன்மகன் இல்லையே என நினைப்பது பொதுநலம். அரசவையில் தசரத சக்கரவர்த்தி தனது குலகுருவான வசிஷ்ட முனிவரை வணங்கி கேட்டார். குருநாதா, அடியேன் உங்கள் ஆசீர்வாதத்தால் கடல் சூழ்ந்த இந்த உலகத்தில் பத்து திசைகளிலுமிருந்து வந்த பத்து ரதங்களையும் வென்று தசரதன் என்ற பெயர் பெற்றேன். சமரங்களும் வென்று இந்திரனுக்கு உதவி புரிந்தேன். ஆனால் எனக்கு மகப்பேறு இல்லையே, தலைவன் இல்லாமல் மக்கள் வருந்துவரே என்று வினவினார். அப்போது வசிஷ்ட முனிவர் தனது ஊனக்கண்ணை மூடினார். அவரின் ஞானக்கண் திறந்தது. அதிலே அவர் கண்ட காட்சி பின் வருமாறு பார்க்கலாம். திருமால் திருப்பாற்கடலில் அரவணையில் அறிந்துயில் புரிகின்றார். ராவணாதியால் பல காலமாக துன்பப்படுகின்ற தேவர்கள் நாராயணனிடம் தஞ்சம் புகுந்தனர். கருணை கடலே, கமலக்கண்ணா, நாங்கள் அரக்கர்களால் பஞ்சப்படாத பாடுபடுகின்றோம். அசுர குலத்தை அழித்து நாங்கள் செழித்து வாழ அருள் புரிய வேண்டும் என்று சரணடைந்தார். திருமால் தேவர்களை நோக்கி, அமரர்களே, நான் பூவுலகத்தில் ராமனாக அவதரித்து ராவணாதி அரக்கர்களை தொலைத்து உங்கள் துயர் துடைத்து அருள் புரிவேன். ராவணன் பிரம்ம தேவரிடம் மனிதர்களையும் வானரங்களையும் சிறிய பிராணிகள் என்று விட்டுவிட்டான். ஆகவே நான் மனிதனாக வந்து அவதரிப்பேன். தேவர்களாகிய நீங்கள் முன்னதாகவே வானரங்களாக பிறந்திருங்கள் என்று கட்டளையிட்டார். ஓகே கைஸ், ராமாயணம் கதை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. இதோட பார்ட் ஒன் முடிஞ்சுச்சு. பார்ட் டூ, பார்ட் த்ரீன்னு மீதி கதையை அடுத்தடுத்த பார்ட்ஸில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.